தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமைய அனைவருக்குமே அவங்களுடைய தன தானிய பாக்கியம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு நான் மகா ஈஸ்வரனை வேண்டுகின்றேன். கடகராசி, பொதுவாகவே கடகராசி அப்படிங்கிறது ஒரு டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வெரி டேலண்டட். எப்படின்னா சில விஷயங்கள் வந்தால் அதில் கரெக்டாக அவங்க வந்து சூட்சமமாக சூ சூதானமாக தப்பிக்கிற ஆளுங்க கடகராசி. ஆனால் என்னென்னா இவங்கள்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்களை சொல்லலாம். கரெக்டாக பண்ணுவாங்க ஒரு விஷயத்த. அந்த விஷயத்த பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு குடும்ப விஷயத்தில் ரொம்ப ஹேண்டில் பண்ணுற விதம், மற்றவங்கள ஹேண்டில் பண்ணுற விதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா மிக நல்ல ஒரு அட்மினேஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு அட்மின் பண்ணக்கூடியவங்க, புகழ் அடையக்கூடியவங்கன்னு கூட சொல்லலாம். சீக்கிரமாக அவங்களுக்கு புகழ் அப்படிங்கிறது கடக ராசி கடக லக்னக்காரங்களுக்கே உரியது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தசாபுத்தி நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கோச்சாரப்படி சொன்னால் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்காது. வயது வாரியாக தசாபுத்தி நடக்கு நடப்பது பொறுத்தே ஒருத்தருக்கு பலன் அமையும். அப்படிங்கும்போது வயது வாரியாகவும் நட்சத்திர வாரியாகவும் தசாபுத்தி பலன்களை மிக துல்லியமாக கணித்துள்ளேன். உங்களுக்கு ரொம்ப அது உபயோகமான தகவல்கள். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க கடகராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா. அதே மாதிரி என்னுடைய பதிவுகளை நீங்கள் பாருங்கள். முழுக்க பார்க்கும்போது உங்களுக்கு அதோடைய மிக ஆழமான கருத்துக்களும் ஒரு தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறோம். இதை வந்து கோச்சாரப்படியாகவும் தசாபுத்தியும் சேர்த்து பண்ணும்போது நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை என்னிடம் கொடுத்து துல்லியமாக நீங்கள் கணிச்சு உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த துல்லியமாக அப்படின்னு சொல்லும் போது அதுக்கான வழிபாடுகளும் அதற்கான சூட்சமங்களும் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். எப்படி வழிபட்டால் எவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் அந்த ஜாதகத்தில் எந்தெந்த தசா புத்தி வாரி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஜாதகத்தில் பல பலன்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி முழுக்க வந்து நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா ஜோதிட ஆலோசனைக்கு நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் கணித்து தரப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை, இப்போ பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பேனலில் எல்லா ஒரு புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கடகராசி மெயினாக ஃபாரின் பர்சன்ஸ், ஃபாரினில் வாழ வாழ்கிற அனைத்து மனிதர்களுக்கும், ஃபாரினில் இருக்கிறவங்க மற்றும் அது சார்ந்த நம்ம மக்கள்லாம் அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு விஷயங்கள் புரியும். எவ்வளோ நல்லா ஒரு கரெக்டான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். உங்கள் தசா புத்தி ரீதியாகவே நான் பலன் சொல்ல இருக்கிறேன். உங்களுடைய அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொன்னீங்க அப்படின்னா அது மிக பயனுள்ள தகவலாக மற்றவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
கடகராசி பூச நட்சத்திரம். இது ஒரு சனியோடைய நட்சத்திரம். மொத்தம் தசா புத்தி காலங்கள் பத்தொம்போது வருஷம். என்னுடைய கால்குலேஷனுக்கு பதினஞ்சு வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மீதி இருக்கிற திசையை முழுமையாக கால்குலேட் பண்ணிக்கோங்க. அடுத்தது புதன் திசை பதினேழு வருஷம், மொத்தம் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் கணக்கிடப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா பதினஞ்சு வருஷம் ச சனி தசை, பதி அதுக்கப்புறம் புதன் தசை. புதன் தசையில் இருக்கிறவங்க நல்ல படிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு படிக்கக்கூடிய யோக பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு உங்களோட படிப்பு அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டு குறையும் கொஞ்சம். அது உங்களுக்கு படிப்பு பொறுத்த வரைக்கும் புதன் திசையோடு வரும்போது மட்டுமே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான தருணம் அப்படிங்கிறதுனால இரநூறு பர்சன்ட் உழைப்பை போட்டிங்கன்னா நூறு பர்சன்ட் உழைப்புக்கான பலன் கிடைக்கும். பாதி பலன்களே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப உழைப்பு, ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். ரொம்ப சோம்பேறித்தனம், உடல் நிலையில் பாதிப்பு அப்படிங்கிற ஏற்பட்டு அதனால் படிக்க முடியல அப்படிங்கிறது வந்து மிக கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப தெளிவாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. அதை வந்து சனி மிக ஆட்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கும். உத்தியோக விஷயத்தில் உத்தியோக விஷயத்தில் உங்களுக்கு ப்ரெஷர்ஸ் எல்லாமே இப்போ கம்மியாகும். புதன் திசை வரும்போது கம்யூனிகேஷன் துறை நல்லாயிருக்கும். டெலிகம்யூனிகேஷனில் இருக்கீங்க, இல்லாட்டினா ஒரு இசிஇ படிச்சிருக்கீங்க, அதுக்கான வேலைகள் கிடைக்கும். வேலை கிடைச்சாலும் கிடைக்கிற வேலையை வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்காக செய்யுங்க. அது ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களாக இந்த புதன் திசையில் நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அந்த புதன் திசையில் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சிறு வயதிலே வந்ததுன்னா அதை தவிர்க்க பாருங்கள். அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால லவ் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கல்யாண விஷயம் ஏதாவது வந்துச்சுன்னா திருமணம் பண்ணக்கூடிய யோகம் நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் வரும். திருமணம் பண்ணி வைப்பாங்க வீட்டில். இப்போ நான் படிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட பிடிவாதமாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய நிலைமை. புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். காசு பணம் ஒரு சில தடைதாமதங்கள் கொடுக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சண்டையோ பிரச்சனையோ நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு விமர்சனம் கண்டிப்பாக வந்துடும். ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்த்து எவ்வளோ உன்னிப்பாக நீங்கள் கவனித்தாலும் ஏதாவது ஒரு விமர்சனத்தில் போய் மாட்டுவீங்க. அதனால் பேச்சை குறைச்சிக்குங்க, பேசாதீங்க. அதுவும் திருமணம் ஆனவங்க பேசிடாதீங்க, வாக்குவாதத்தில் தான் போய் முடியும். மாமனார் மாமியார் வழியில் பிரச்சனைகளை இடர்பாடுகளை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு சில ப்ரெஷர்ஸை கொடுத்துரும், ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த ப்ரெஷர்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க மே மாதத்துக்கு அப்புறம். ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு குரு பதினோராம் இடத்துக்கு வரும்போது பத்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் மே மாதம் நீங்கள் போட்டு கம் போட்டு தான் ஒட்டி உட்காரணும், அமைதியாக போயிடணும். கடந்து போயிட்டிங்கனாலே போதும். மே மாதத்துக்கு அப்புறம் promotions, good salary, good increment அப்படிங்கிறதெல்லாம் சூப்பராக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துக்குமே இடம் இல்லை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஃபாரின் மெம்பர்ஸாக இருந்தாங்கன்னா அங்கே வந்து படிப்பு சார்ந்த விஷயங்களோ அனிமேஷன் போன்ற படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு அது ஒரு ஒரு சிறந்த வாய்ப்புகளை கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் படித்து நல்லா மெரிட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள், டாக்டர் பட்டம், சைக்காட்ரிஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. சில பேருக்கு அது ஜாதகத்தில் அது இருக்கணும். அப்படி உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைக்கு கூப்பிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு மிக துல்லியமான பலன்கள் கணித்து தரப்படும்.
ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்தால் அது எப்படிப்பட்ட உத்தியோகம், தொழில் அமையும், அவங்க எப்படிப்பட்ட விஷயம் பண்ணலாம் அப்படிங்கிறத முழுக்க சொல்லிடலாம். அடுத்தது இந்த புதன் திசை முடிஞ்சோடனே அடுத்தது கேது திசை முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு. தயவு செய்து மே மாதத்துக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணுறதுலாம் பண்ணிடுங்க. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுறவங்களாம் இந்த அஷ்டம சனி வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு நல்லது எப்படி கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. சனி வந்து கன்ஸ்ட கான்ஸ்டண்ட்டாக ஒரு விஷயம் பண்ணிடுவாருங்க. ஒரு எந்த அஷ்டம சனிலேயோ ஏழரை சனிலேயோ கல்யாணம் பண்ணுறாங்க, ரெண்டு ஏழு பாதிக்காமல் இருந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எந்த கொம்பனாலேயும் அந்த திருமணத்தையும் தடுக்க முடியாது, அவங்க வாழ்க்கையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பணம், காசு, பொருள், வீடு வாங்கியிருக்கீங்க, நிலம் வாங்கியிருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து பரம்பரை பரம்பரையாக அதை எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு போவார். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்து பெரிய ஆளாக்குவார். இதுதான் விஷயம். இந்த முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தெட்டு வயசு உள்ளவங்களுக்கு ஒரு சில வளர்ச்சிகள் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றம், தொழிலில் நல்ல மாற்றம், லேட் மேரேஜ் ஆகிறவங்களுக்கு இப்போ மேரேஜ் ஆச்சுன்னா நல்ல ஒரு வாழ்க்கை இதெல்லாம் கொடுக்கும். என்ன கொஞ்சம் ஆன்மீக வழிபாடில் கொஞ்சம் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள். இந்த கேது திசை குரு பார்வை கிடைக்கிறதுனால புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். கான்ட்ரவர்சியாக பேசிகிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் சைலண்ட் ஆவாங்க மே மாதத்துக்கு அப்புறம். உங்களை பற்றி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க மே மாதத்துக்கு அப்புறம். நல்லா துள்ளி குதித்து சந்தோஷமாக கொண்டாடுவீங்க. மேக்கு அப்புறம் ஜூலை வரைக்குமே ரிஷபத்தில் சுக்கிரன் வரும்போது பெண்களுக்கு அவ்வளோ ஒரு யோகமான காலம். பதினோராம் இடத்துல வர லாபத்துக்கு வராரா, சந்தோஷம். எப்போ இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டோம்பா, இன்றைக்கி தான்ப்பா கொண்டாட்டங்கிற மாதிரி கொண்டாடுவீங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ நடக்கும். அடுத்தது சுக்கிர திசை முப்பத்தி எட்டு வயசுலேருந்து ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தை சொல்லவே வேணாம், இன்னும் கொண்டாடுவீங்க. நல்ல இடம் வாங்குவீங்க. ஃப்ளாட்டே வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க ஃப்ளாட் வாங்குவாங்க. தொழிலில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், வருமானம் வரும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், ட்ரான்ஸ் டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும், நல்ல ப்ரொமோஷனும் கிடைக்கும், நிறைய ஊதியம் கேட்டு எதிர்பார்த்தவங்களுக்கு ஊதியம் கிடைக்கும். அந்த ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறது மே மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கும். ஆனால் ஒரு சில தொந்தரவுகளும் தடை தாமதங்களும் ஏற்படும், அவ்வளோதானே தவிர உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் இது இந்த சுக்கிர தசா காலங்களில் ஒரே ஒரு விஷயம், யாரை நம்பியும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. டாக்குமெண்டேஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வம்பு வழக்கு கேஸு அப்படின்னு ஏதாவது ஒன்று நடந்துடுச்சு இப்போ சாதகமாக உங்களுக்கு முடியும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இப்போ மீண்டு வருவீங்க. சுக்கிர திசை ஒரு நல்ல திசையாக இருந்தாலுமே
உங்களுக்கு நட்பு கிரக திசையாகவும் கூட இருக்கும். பூச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு மாற்றங்களை இந்த சுக்கிர திசையில் நல்ல வீடு கட்டுவீங்க. செகண்ட் ஹேண்டு ரெனோவேஷன் வீடை கட்டி ரெனோவேட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நல்லா படித்து உங்கள் புள் பையன் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஃபாரின் அட்மின் ஃபாரின்க்கு அனுப்புவீங்க. நிறைய பேர் ஃபாரின் காசு இப்போ வருமானமாக வரும். இங்கேருந்தே ஃபாரின் காசை சம்பாதிப்பாங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறை. அப்புறம் நிறைய பேர்த்துக்கு நிறை நிறைய விஷயங்கள் இப்போ நடக்கும். எப்படின்னா இங்கேருந்தே சம்பாதிப்பாங்க, டாலர் கணக்கில் இதில் எல்லாம் சம்பாரித்து அதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம் இந்த சுக்கிர திசை. ஆடை ஆபரணங்கள், நகை, பணம், பெண்களால் நல்ல லாபம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா வரும். இந்த காலகட்டத்தில் பெண்களோட பேச்சை கேளுங்க, ரொம்ப நல்லா வருவீங்க அப்படிங்கிறது. மனைவி சார்ந்து மகள் சார்ந்து விஷயங்கள்லாம் ரொம்ப ப்ராஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய காலம். சூரிய திசை ஐம்பத்தி எட்டு வயசுலேருந்து அறுபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லேருந்து விடுபடுறதுக்கு காலகட்டமாக இருந்தாலும் சனி பார்வை இருக்கிறதுனால உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கொப்பளங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரும். நிறைய உடல் உபத்திரம் அப்படிங்கிறது பண்ணும். உடல் விஷயத்தில் ரொம்ப மனம் சார்ந்த விஷயத்தில் தவறான முடிவுன்னா அதை எடுக்காதீங்க. உங்கள் பையன் பிள்ளைக்கு நல்ல வரன் வந்துச்சா இதை தவிர்க்க பாருங்கள். நல்ல காலம் நல்ல நேரம் அவங்களுக்கு பார்த்து செயல்படுத்துங்க. ஜாதகத்தை பாருங்கள், அதை பொறுத்தே உங்கள் வரன்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய காலகட்டம். சூரிய திசையில் சனி அஷ்டம சனி நடக்கும்போது நிறைந்த பிரச்சனைகளை கொடுத்துரும். அப்பாவுக்கு தான் மெயினாக கொடுக்கும். அதே மாதிரி கடன், வம்பு, வழக்கு, கேஸு, ஒர்க்கிங் பார்ட்னராலேயோ பிஸ்னஸ் பார்ட்னரால பிஸ்னஸ் பார்ட்னர்னாலேயோ லைஃப் பார்ட்னர்னாலேயோ ஒரு சில தொந்தரவு வரும். தாந்தையார் வழி உறவுகளோ ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். பூத் பூர்வீக வழியில் சொத்துக்களில் ப்ராப்ளம் வரும். அப்பா வழியில் அது மாதிரி சில விஷயங்கள் வரும். கடன் தொந்தரவு அதிகமாகும். அதனால் கொஞ்சம் ஃபினான்ஷியல் லெவலில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அதாவது ஃபினான்ஷியல் விஷயத்தில் கரெக்டாக பட்ஜெட் போட்டு பண்ணுங்கள். ஒரு ஆடிட்டிங் அப்படிங்கிறத வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூரிய திசையில் கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களை டேக்ஸ் இதெல்லாம் ப்ராப்பராக கட்டுங்க. இல்லாட்டின்னா கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை வந்துடும். அப்படிங்கும்போது இந்த தசா ரொம்ப முக்கியமான காலகட்டம். அப்படிங்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணி என்னென்ன காலங்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது சந்திர திசை அறுபத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி நாலு. இந்த காலகட்டத்தில் பெண்களால் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படலாம் வாய்ப்பு இருக்குது. தாயார் வழி சொத்துக்களோ, தாயாருக்கு ஆரோக்கிய சீர்கேடோ, இல்லை தாயார் வழியில் ஒரு சில விஷயங்களோ தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும்.
அதே மாதிரி வாயிறு தவறி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிடாதீங்க. வம்பு வழக்கு பிரச்சனை இல்லாத மாட்டோம். கடன், நோய், எதிரி, நோய் எதிரி, கடன், இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்து துன் துன்புறுத்தும். பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. அது பெண்களாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் பேச்சை கேளுங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க. மாற்றுப்பாலினத்தால் கொஞ்சம் கவனமாக உங்கள் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுங்கள். உங்கள் பையன் பிள்ளைக்கு நல்ல ஒரு தொழிலை நீங்கள் வச்சு கொடுத்தாலும் அதில் ஒரு கவனிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். இது மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். செவ்வாய் திசை எழுபத்தி நாலு வயசுலேருந்து எண்பத்தி ஒரு சகோதர வழியில் பங்கு பங்காளி விஷயத்தில் கொஞ்சம் இடர்பாடுகளில் சொத்து பிரிக்கிற விஷயத்தில் ப்ராப்ளமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த சூரிய சந்திர செவ்வாய் புத் தசாயில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய வழிபாடுகள் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. செவ்வாய் திசையில் வீடு மனை யோகத்தில் பிரச்சனை, வண்டி வாகனத்தில் பிரச்சனை, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய திசை அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஒரு வயசு. ராகு திசை எண்பத்தி ஒரு வயசுலேருந்து தொண்ணூற்றி இந்த கடைசி காலகட்டத்தில் கடன் நெருக்கடி, உங்கள் சார்ந்திருக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய கைடன்ஸ் அப்படிங்கிறது ப்ராப்பராக கொடுங்க. அதே மாதிரி மெடிக்கல் செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் செயல்பாடுகள் நல்லாயிருக்கணும். ஆன்மீக விஷயத்தில் உங்கள் நாட்டத்தை கொண்டு போகணும். வழிபாடாக கடகராசி பூச நட்சத்திரத்துக்கெல்லாம் கால பைரவரை தேய்பிறை அஷ்டமிக்கு வழிபட்டே ஆகணும். பூசணியில் விளக்கு போடுங்க, தேங்காயில் விளக்கு போடுங்க. ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ரெண்டு வருஷம் அஷ்டம சனி காலங்களில் கால பைரவரை கும்பிடுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப வசதி கொடுக்கும். வெண்ணெயை செந்தூரத்தோடு சேர்த்து கொடுங்க. உடல் முழுக்க பூச சொல்லுங்கள் ஆஞ்சநேயருக்கு. உடனே செந்தூரத்தை வெண்ணெயில் உடல் முழுக்க பூசிங்கன்னா நீங்கள் இல்லை ஆஞ்சநேயருக்கு, ஆஞ்சநேயருக்கு பூசி வழிபாடு பண்ணுங்க. வெற்றிலை மாலை சாற்றுங்க. குலதெய்வத்தை மறக்காமல் மாதம் மாதம் போய் கும்பிடுங்க. ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த கடகராசி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.